வேதாளங்களை சிவகணங்களாக செய்யூர் கந்தசுவாமி கோயிலில் காணலாம். வேதாளங்கள் பைரவரின் ஆணைக்குட்பட்டவை. எனவே ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் அவரவர் நட்சத்திரத்திற்குரிய வேதாளங்களை வழிபட்டு கோரிக்கைகளை அவர்கள் முன் வைத்தால் அக்கோரிக்கைகளை வேதாளங்கள் பைரவர் மூலமாக விரைவாக முருகனிடம் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பது ஐதீகம். தெற்கு கிழக்கு என்னும் இரண்டு நுழைவு வாயில்கள் கொண்டது கோயில். வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு பகுதியில் பழமையான கல் தீபஸ்தம்பமும் கொடிமரமும் மூலஸ்தானத்தை நோக்கியவாறு காட்சி அளிக்கின்றன. இக்கோயிலின் சிறப்பு கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களாகவே காட்சி அளிப்பதாகும். விநாயகருக்கு பதிலாக நிருத்த ஸ்கந்தரும், தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் பிரம்மசாஸ்தாவும், விஷ்ணு மாடத்தில் பாலஸ்கந்தரும், பிரம்மாவின் இடத்தில் சிவகுருநாதனும், துர்க்கை இருக்கும் இடத்தில் புலிந்தரும் வேடர் உருவில் இருக்கும் முருகன் காட்சியளிக்கின்றனர். இங்கிருக்கும் சூரியனும் முருகனின் அம்சமாகவே கருதப்பட்டு குக சூரியன் என்று அழைக்கப்படுகிறார். வெளிப்பிரகாரத்தில் பிரதட்சிணமாக வரும்போது முதலில் விநாயகர் சந்நிதியும் மூலஸ்தானத்திற்கு வடக்கே நந்தவனமும் காணப்படுகின்றன. தல விருட்சம் வன்னி மற்றும் கருங்காலி மரங்களாகும். காசி முனிவருக்கும் மாயை என்பவளுக்கும் சூரபத்மன், சங்கமகன், தாரகன் என்ற மூன்று அசுரகுமாரர்கள் பிறந்து தேவர்களுக்கு பல வகையிலும் துன்பம் அளித்தனர். தேவர்கள் அசுரர்களை அழிக்க மரங்கள் நிறைந்த இப்பகுதியில் சிவனை வேண்டி துதிக்க இறைவன் தன்னிலிருந்து பைரவரை தோற்றுவித்தார். பைரவரிடமிருந்து பூதகணங்கள் தோன்றின. நந்தியம் பெருமானும் கணபதியும் பூதப்படைகளுக்கு தலைமையேற்று அசுரர்களை அழித்தார்கள். சிங்கமுகாசுரன், தாரகன், சூரபத்மன் ஆகியோரை முருகன் அழித்தார். இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் செய்வித்தார். சூரபத்மனை போரில் அழிக்க உதவிய பைரவரின் பூத வேதாள கணங்கள் வள்ளி தெய்வானையுடன் முருகனின் திருமண கோலத்தை காண விரும்புகின்றனர். இத்தலத்தில் முருகன் தனது தேவியருடன் காட்சியளித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. வெளிப்பிரகாரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருபத்தேழு பூதகண வேதங்கள் இக்கோயிலைச் சுற்றி அமைந்திருப்பது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். ஆரம்ப நாட்களில் இந்த பகுதியில் இருந்த ஓர் அடர்ந்த காட்டில் வேட்டையாடும் வழக்கத்தை சோழர்கள் வைத்திருந்தார்கள். சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது செய்யூர் சிவன் கோயில். சிவன் கோயில் அருகில் அவரது குழந்தை அம்சம் கொண்ட முருகன் கோவில் உள்ளது. அருணகிரிநாதரும் இத்தல முருகனை போற்றி திருப்புகழ் பாடியுள்ளார். இப்புண்ணிய தலத்தில் அவருக்கு சிலையும் அவர் பாடிய பதிகங்களின் கல்வெட்டும் காணப்படுவது சிறப்பு. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் வேதாளகணம் புகழ் வேலவனே என போற்றப்படுவதையும் குறிப்பிட வேண்டும்.
முகிலாமெனும் வார்குழலார் சிலை புருவார்கய வேல்விழியார் சசி முகவார் தரளாமென வேனகை பூரி மாதர் முலைவாலினை கோபுரமாமென வடிமாடிடவே கொடி நூலிடை முதுபாளித சேலை குலாவிய மயில் போல்வார் அகில் சேரல் குலார் தொடை வாழையின் அழகார் கழலார் தரவே தரு அழகார் கனநூபுரமாடிட நடைமேவி அனமாமென யாரையுமால் கொள விழியால் சுழலா விடு பாவையர் அவர் பாயலியே அடியேன் உடல் அழிவேனோ. ககனார் பத்தியோர் முறை கோவென இருள்காரசுரார் படை தூள்பட கடலேழ்கிரி நாகமும் நூறிட வீடும் வேலா. கமலாலய நாயகி வானவர் தொழுங்கீசுரனாரிடமேவிய கருணாகர ஞான பராபரை அருள்பாலா. மகிழ்மாலத்தி நாவல் பலாகவும் உடனாட நிலா மயில் கோகில மகிழ்நாடுரை மால்வழி நாயகி மணவாளா. மதிமாமுகவா அடியேனிரு வினை தூள் படவேல் அயிலேவிய வளவா புரி வாழ்மயில் வாகன பெருமாளே.